பள்ளிவாசல் திறப்புக்கு சீர்வரிசை, இந்து கிறிஸ்தவ மக்கள் மரியாதை. மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த முன்னுதாரணமான மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் சிவகங்கை மாவட்டத்தில் பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் சீர்வரிசை வழங்கியுள்ள நெகிழ்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள சாலை கிராமத்தில் மஸ்ஜிதே இலாஹி பள்ளிவாசல் திறப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் அந்த கிராமத்தைச் சேர்ந்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவருமே பங்கேற்றனர். இந்துக்கள் தாம்பூலத்தில் நெல்மணிகள், மிளகாய், வெற்றிலை, பாக்கு போன்றவற்றை சீர்வரிசையாக பள்ளிவாசலுக்கு எடுத்து வந்தனர். அதேபோல் கிறிஸ்தவர்கள் பாதிரியார் ரமேஷ் தலைமையில் மெழுகுவர்த்தி பழங்களை சீர்வரிசையாக கொண்டு வந்தனர். இரு தரப்பினர்களையும் பள்ளிவாசல் ஜமாத் குழுவினர் சிறப்பாக வரவேற்று அழைத்து சென்றனர். பின்னர் அனைவருக்கும் பிரியாணி பரிமாறப்பட்டது. இதேபோல் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள பள்ளப்பட்டி வழியாக முருக பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரை சென்றனர். பக்தர்களுக்கு உதவியாக இஸ்லாமியர்கள் water bottle, juice, biscuit packet, கால் வலிக்கான ஆயின்மெண்ட், செல்போன் சார்ஜ் செய்வதற்காக பிளக் பாயிண்ட் வசதி, மினரல் வாட்டர் அனைத்தையும் வழங்கி வழி அனுப்பி வைத்தனர்.